இன்னைக்கு அதனாலதான் Thalapathy rerelease ஆகும்போது கூட எத்தனையோ புது புது படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு தளபதி மட்டும் தான் முதலா வந்து இன்னைக்கு ரிவ்யூ போடுறீங்கன்னா தளபதிக்கு ரிவ்யூ போட்டீங்கன்னா அதுக்கு வியூ அள்ளும் மற்ற படத்தை விட. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருடைய அந்த ரீ ரிலீஸ் படம் கொண்டாடப்படுறது காரணம் அதுல இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய நடிப்பு. அந்த நடிப்போட உச்சம், வீரியம், மற்ற சூப்பர் ஸ்டார் rajini அந்த ஸ்டார் வேல்யூ இதெல்லாம் அங்க எப்படி போகும். அப்போல்லாம் பஞ்ச் டைலாக் பேசிக்கிட்டு இருந்த காலம், அந்த காலத்திலேயே வந்து ஒரு பஞ்ச் டைலாக் அதுல இருக்காது. அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் வைஸ் எல்லாத்துலயுமே டோட்டலா இருக்கும். ஸோ அவ்வளோ விஷயம். என்ன எனக்கு இன்னும் வருத்தமே இருக்கு அதுல. அந்த படத்துக்கு அவருக்கு வந்து ஒரு தேசிய விருது கொடுத்திருந்தா சூப்பரா இருந்திருக்குமே அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர் கொண்டாடுறாங்க. டேரக்டர்ஸ் சாய்ஸ், ப்ரொடியூசர்ஸ் சாய்ஸ், இப்படி எல்லாருக்குமே ஃபேவரபுளாக இருக்காரு. அதனால தளபதி படம் நம்ம கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம். அதோட அது மட்டும் இல்லை, அந்த ஸ்கிரிப்டை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்து நம்ம லைப்ரரியில் வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
டிசம்பர் பன்னெண்டு, அதாவது rajini ரசிகர்களுக்கு எல்லாருமே வந்துட்டு ஒரு புது நியூ இயர் இல்லைன்னா புது தீபாவளி அப்படின்னே சொல்லலாம் இந்த டிசம்பர் பன்னெண்டு அப்படின்றது. ஏன்னா ஆஹ் டிசம்பர் பன்னெண்டு வந்தாவே rajiniயுடைய பர்த்டே அது எல்லாருமே கோலாகலமா கொண்டாடிட்டு இருப்பாங்க. சோ அவருடைய பர்த்டே அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வேற ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? நீங்க சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை, எப்பவுமே வந்து சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். அவரும் அவர் வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இந்த எப்பவுமே இந்த கரகாட்டக்காரன் படத்துல கவுண்டமணி சார் சொல்லுவாங்க, என்னடா இந்த விளம்பரம், இந்த சினிமாக்காரங்க தான் முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே போங்கடான்னா போக மாட்டேங்க, அதே முப்பத்தி மூணுலேயே நிற்கிறாங்க அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா. ஆக்சுவலாக வந்து super star rajini birthday celebration அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபேமிலி கூட நின்று செலிப்ரேட் பண்ண ஃபோட்டோஸ் கூட இருக்காது. ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, அவர் கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப குறைவு. இப்போ கூலி ஷூட்டிங்ல இருக்காரு, அவங்க கொண்டாடுறாங்க, அவர் பாட்டு கேக் வெட்டி சைலண்டா அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது ஆக்சுவலாக ரொம்ப நல்ல விஷயம் கூட. ஏன்னா அவர் வளர்ந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமா நான் பார்க்கறது இந்த ஒரு தன்னடக்கம். எவ்வளவுதான் வளர்ந்தாலும் ஆரம்பத்துல அவர் பட்ட அடி, வலி, அந்த வறுமை, இதை இதுவை வந்து அவர் நினைச்சு பார்க்குறாரு அப்படின்னு தான் ஒரு விஷயம் தான். அதனாலதான் அவர் இன்னமும் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு நல்ல நடிகரையும் தாண்டி ஒரு நல்ல மனிதரா வந்து நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு. அவரை எல்லாருமே வந்து கொண்டாடுறதுக்கான காரணமும் நான் அதுவா தான் பார்க்குறேன்.
இப்பவுமே வந்துட்டு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே bus conductor to super star நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பிடிச்ச நடிகரா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அவருடைய ஸ்கிரீன் பிளேலயா இருக்கட்டும், ஒரு ஆக்ஷனு, ஸ்டைலு, அந்த மாதிரி ஒரு சில ரொமான்டிக் படங்களும் இருக்கு. நிறைய ஒரு முக பாவனைகள்லாம் கொடுக்குற மாதிரியான நிறைய படங்களும் ரசிகர்களை வந்து இன்னும் அவருக்கு வந்து இன்னமும் இப்போ வரலுமே வந்து ஃபேன்ஸா வச்சுக்கிறதுக்காகவும் இருக்கு. அந்த வகையில தான் இப்போ தளபதி படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்கள் மத்தியில பயங்கரமா உற்சாகமா இத கொண்டாடிட்டு இருக்காங்க, இன்னொரு தீபாவளி மாதிரியே கொண்டாடிட்டு இருக்காங்க. சோ அடுத்த தளபதியாவே இவர் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ அதை பத்தியும் சொல்லுங்க.
தளபதி வந்து என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படம். ரொம்ப நெருக்கமான படம் அப்படின்னா, நான் சின்ன வயசுல இந்த வயசுல அந்த ஒரு பெரிய அண்ணன்கள்லாம் வந்து அப்ப ஃபேன்ஸ் எல்லாம் ஃபாலோவர்ஸா இருப்பாங்க இல்லையா? ஒரு பக்கம் rajini, இன்னொரு பக்கம் கமல் அப்படின்னும் போது அப்போ தளபதியா குணாவா அப்படின்னு ஒரு பெரிய சண்டை, போட்டா போட்டி, அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமா இருக்கும். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, அப்போ வந்து rajini படம் அப்படின்னா ஒரு இன்னோசன்ஸா இருப்பாரு, ஜாலியா குழந்தைகளோட இந்த ராஜா சின்ன ரோஜா படத்துல வர அந்த குழந்தைகளா தான் நாங்க எங்களை பாவ வச்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டார் யாருன்னு என்ன சின்ன அந்த மாதிரி ஸ்டைலில் ஆடிட்டு அப்படி சுத்திட்டு இருக்க ஆட்கள். சரி, அந்த தளபதி படம் வருது அப்படின்னும் போது குணா படத்துல வந்து கமல்ஹாசன் அது வரையிலும் அப்படி ஒரு கமலை பார்த்ததே இல்லை, என்ன கருப்பா இருக்காரு கமல், அதனால வேணாம் அப்படின்னு இந்த படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த படத்துல போய் உட்காரோம். ஸோ தளபதி படம் பெரிய படம் அப்படின்னு போய் உட்காரும்போது அங்க ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்கும்போது தான் அது வரைக்கும் நம்ம பார்த்த ஒரு தளபதி rajinikanth எப்படின்னா ஒரு இன்னோசென்டா சிரிப்பா ஐ அப்படின்னு ஒரு சிரிப்பாரு. அவர் அவர் ரொமான்ஸ் பண்றதா இருக்கட்டும், ஒரு ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாமே இருக்கும் இல்லையா? இதுல எதுவுமே காணோம். ஓப்பன் பண்ண ஒரு சாங் இருக்கும், அதுவுமே இல்லை. அப்படியே வந்து ஒரு ஃப்ரேம்ல ஒரு நெருப்பா அப்படி இப்படி திரும்ப பார்ப்பாரு, ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு. என்ன அது rajini சிரிப்பாரா அப்படின்னு பார்த்தா அந்த படம் முழுசுமே அவர் சிரிச்சதே பார்த்துருக்க முடியாது. அதிகபட்சம் லைட்டா சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆஹ் ரொம்ப வித்தியாசமா நீங்க அது பார்க்கலாம். மற்றபடி எல்லா படத்துலையுமே rajini சாரோட சிரிப்பு ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். ஆனா இது இந்த த்ரூ the movie இவருடைய சிரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க நிறையவே மிஸ் பண்ணியிருப்பீங்க இந்த படத்துல எல்லா இடத்துலையுமே. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு படம். எனக்கு அதுக்கப்புறம் நான் சினிமாக்குள்ள வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கு கத்துக்கிறதுக்காக நான் ரெஃபரன்ஸாக வச்சிருந்த படமுமே இந்த தளபதி படம் தான். ஏன் இதை ரெஃபரன்ஸாக வச்சிருக்கேன் அப்படின்னா, அந்த படம் வந்து அடாப்டேஷன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அடாப்டேஷன்லையுமே கூட பெர்ஃபெக்ஷன் ஒன்று இருக்கு இல்லையா? இந்த பெர்ஃபெக்ஷனையும் தாண்டி நான் சின்ன வயசுல பார்த்த முதல் தடவையா rajini சார் அப்படின்னா ஒரு பிம்பம் இருந்ததை மொத்தமா உடைச்ச படம். இவர் எப்படி இதுல இந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம உள்ள டெக்னிக்கலா உள்ள படிக்க வரும்போது அதுக்கப்புறம் ஒரு interview ல சொன்னா நான் நிறைய கஷ்டப்பட்டேன். ஆனா அந்த படத்துல அவருடைய ஒவ்வொரு நடிப்பையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி முத்தாய்ப்பா இருக்கும். இப்படி ஒரு நடிகர் எங்கேயா போயிட்டாரு, இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்டாரா கொண்டாடுறோம், அப்படிப்பட்ட ஒரு நடிகர் எங்க போயிட்டாரு அப்படின்னு அந்த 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 படத்தையெல்லாம் நம்ம எடுத்து நம்மளே வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரெஃபரன்ஸாகவே வைக்கிறோம். அவருடைய நடிப்பையே ஒரு ரெஃபரன்ஸ் வைக்கலாம். அந்த ஸ்கேலிங் பாருங்களேன், அந்த மீட்டரிங் பாருங்களேன், சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் நான் நிறைய விசாரிச்ச வரைன்னா அந்த படத்துக்கு அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காருன்னா மணி சார் என்ன எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிற டயலாக் டெலிவரிக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஷூட்டை கேன்சல் பண்ணி அதை ரிஹர்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்திருக்காரு. ஸோ அவர் ஸ்டார் வேல்யூ எல்லாமே இருந்துமே கூட அந்த பெர்ஃபெக்ஷன் வேணும் அப்படின்றதுக்காக அவர் நின்று அதுக்கப்புறம் அதுக்கு ஏத்தாப்புல டேரக்டருக்கு என்ன வேணுமோன்னு சொல்லி ஒன்று பண்றாரு பாத்தீங்களா. இன்னைக்கு அதனாலதான் Thalapathy rerelease ஆகும்போது கூட எத்தனையோ புது புது படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு தளபதி மட்டும் தான் முதலா வந்து இன்னைக்கு ரிவ்யூ போடுறீங்கன்னா தளபதிக்கு ரிவ்யூ போட்டீங்கன்னா அதுக்கு வியூஸ் அள்ளும் மற்ற படத்தை விட. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருடைய அந்த ரீ ரிலீஸ் படம் கொண்டாடப்படுறது காரணம் அதுல இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய நடிப்பு. அந்த நடிப்போட உச்சம் வீரியம் மற்ற சூப்பர் ஸ்டார் rajini அந்த ஸ்டார் வேல்யூ இதெல்லாம் அங்க எப்படி போகும். அப்போல்லாம் பஞ்ச் டைலாக் பேசிக்கிட்டு இருந்த காலம், அந்த காலத்திலேயே வந்து ஒரு பஞ்ச் டைலாக் அதுல இருக்காது. அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் வைஸ் எல்லாத்துலயுமே டோட்டலா இருக்கும். ஸோ அவ்வளோ விஷயம் என்ன எனக்கு இன்னும் வருத்தமே இருக்கு அதுல. அந்த படத்துக்கு அவருக்கு வந்து ஒரு தேசிய விருது கொடுத்திருந்தா சூப்பரா இருந்திருக்குமே அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர் கொண்டாடுறாங்க. டேரக்டர்ஸ் சாய்ஸ், ப்ரொடியூசர்ஸ் சாய்ஸ் இப்படி எல்லாருக்குமே ஃபேவரபுளா இருக்காரு. அதனால தளபதி படம் நம்ம கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம். அதோட அது மட்டும் இல்லை, அந்த ஸ்கிரிப்டை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்து நம்ம லைப்ரரியில் வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ அந்த படத்துலன்னு பார்க்கும்போது அவர் முழுக்க முழுக்க ஒரு மாதிரி ரக்கடா ஒரு ஆக்ஷன் இதுலயே இருப்பாரு. அப்பப்ப வர அந்த காதல் சீனுமே வந்துட்டு எப்படி இந்த அளவுக்கு அவரு நடிக்கிறாரு, சடனா மாத்துறாங்களே, சடனா இது பண்றாங்களே.
ம்.
இது வந்து மணிரத்னம் அவர்களும் rajini காம்போ அந்த மாதிரின்றதை தாண்டி அந்த படம் வந்து அழகு சேர்த்ததே வந்து இது ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. சோ அதுல வர அந்த காதல் காட்சிகள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். ஃபர்ஸ்ட் டைம் அந்த அது பேர் என்ன அப்படின்னு ஒரு டயலாக் வரும், அவ்வளோதான். சுப்பு சுப்புலட்சுமி அப்படின்னு, நீ யாருக்காவது ஏதாவது நல்லது பண்ணுறதா இருந்தா உன் கையாலேயே பண்ணு, அவ்வளோதான். ஒரு எல்லா படத்துலையும் வந்து அதை அதை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணி அந்த ரொமான்டிசைஸ் பண்ணி அந்த அந்த ஒரு ஃபீலை வந்து பயங்கர பிளாசமா காமிச்சாதான் ஒரு லவ் அப்படிங்கிற இடத்துல உடைச்சாரு பாருங்க. அது மணிரத்னத்தோட இதுதான், உடைச்சாரு பாருங்க. இவ்வளவுதான். ஒரு ரகடான ஒரு ஆள், ஒரு பெண்ணை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது உடனே டக்குன்னு அப்படியே மாறி போயிட முடியாது. அவ்வளோ சீக்கிரம் அந்த கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடாது. அப்போ அது பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் தாண்டி அந்த இடத்துல வந்து ஒரு டைலாக்ல வந்து கன்வே பண்றாருன்னா அவ்வளவுதான், போதுமே. அதே மாதிரி அந்த ஒரு கொலுசு இப்படி எடுத்து பாக்குறது, அதெல்லாம் மனிதத்தோட அல்டிமேட் ஷார்ட்ஸ். இந்த ஷார்ட்ஸ் லிஸ்ட்ல எடுத்தீங்கன்னா அதெல்லாம் அப்படியே கரெக்டா இருக்கும். அதே மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆகி தன் தம்பியோடைய ஒய்ஃபா இருந்தாலும் அங்கேயும் போய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, கலெக்டர் சாரை பார்க்கணும், அவ்வளவுதான். அவங்க லவ் சொன்னாலுமே கூட இவங்க அந்த லவ் அந்த இடத்துல கூட அந்த ஒரு கண்ணியமா ஒரு காதலை வந்து வெளிப்படுத்துறாரு பாத்தீங்களா. இது எல்லாமே வந்து மணி சாருடைய டோட்டல் ரெஃபரன்ஸுமே வந்து அவ்வளோ அழகா அதுல இருந்துச்சு. அதுக்கேத்தாப்புலேயே அவர் எக்ஸ்பிரஷன்ஸையும் கொடுத்தாரு. எந்த இடத்துலையுமே வந்து ஓவர் டூ பண்ணல. அதே மாதிரி நானா உன்னை என்ன வந்து பார்க்க சொன்னேன், நானா வந்து என்ன பேச சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போ அப்படின்னும் போது கூட எங்க நான் அந்த இடத்துல உண்மையிலே நான் லாஸ்ட் டைம் திருப்பி பார்க்கும்போது அழுதுட்டாருன்னா அது தப்பா இருந்திருக்குமோ அப்படின்னா நமக்கு தோணும். அவர் அழுக மாட்டார், இப்படி கை வச்சுட்டு இப்படி நிற்பாரு. அந்த அந்த அது ஒரு என்னன்னா எல்லாத்துலயுமே வித்தியாசம் வித்தியாசம். rajini கிட்ட இருந்து டோட்டலா நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு நடிப்பை பார்க்கணும்னா அந்த படம் ஒரு ரெஃபரன்ஸ். அவ்வளவு லவ் எக்ஸ்பிரஷன், லவ் ஃபெயிலியரு, ஒரு ரகடான ஒரு ஆளு, அம்மா பாசத்துக்காக ஏங்குற ஒரு ஆளு, இங்க தனக்கு தனக்கு பிடித்த ஒருத்திக்கிட்ட இவ்வளவு ரகடா இருக்கிறாரு இல்லையா, அதே அப்படியே அம்மா கிட்ட வரும்போது அம்மாவை பார்த்து அவர் அழுகிற அந்த ஒவ்வொரு ஷார்ட்ஸும் நீங்க பாருங்களேன். அந்த சின்ன தாயவள் சாங்ல எதிர்பார்க்கறது, நிக்கிறது, அந்த மடியில உட்காந்து அழுகிறது, எனக்கு அவ்வளோ கோபம் இருந்துச்சுமா. எனக்கு சொன்னா எனக்கே கண்ணு அவ்வளோ கோபம் இருந்துச்சுமா. ஆனா போயிடுச்சு. அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு அழுக வரும். அந்த ஷார்ட்ஸ் பார்க்கும்போது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல சத்தியம் வாங்குறதுக்காக தான் அப்பவும் அம்மா வந்து இன்னொரு பையனை காப்பாற்றணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காக கூட வரும்போது கூட அதுலேயுமே வந்து அவங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதை வந்து கரெக்டாக இது பண்ணியிருப்பார். நடிப்பு வயசும் சரி, எல்லாத்துலேயுமே சரி. ஸோ ஓவராலாக வந்து என்னன்னா, அந்த காதல் அப்படிங்கிறது காதலிக்கிட்ட மட்டும் கிடையாது, எங்கேயும் கிடையாது. இன்னொன்று கணவன்னா ஒரு போர்ஷனும் அதில் வரும். மூணு பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கிறது மூணுமே ஒரு ரெஃபரன்ஸ் எடுக்கலாம். அதுல கணவனா ஒரு போர்ஷன் தான் பானுப்பிரியா. கோவம் வந்துச்சு, அடிச்சேன், செத்துட்டான். நான் என்ன பண்ணுவேன்? நான் உனக்கு வெறும் காவல், வேற எதுவுமே கிடையாதுமா, உனக்கு காவல். அந்த மனைவி இன்னொரு குழந்தை என்ன இருந்தாலும் உங்க கல்யாணம் பண்ணாலும் அந்த இடத்துல வந்து அந்த கண்ணியத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது. அதே சமயத்துல வந்து நம்ம அரவணைப்பா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல பிடிக்காத ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம நின்று வலுக்கட்டாயம் நம்மளுடைய மனைவி ஆயிட்டாங்க அப்படின்றதுக்காக வலுக்கட்டாயம் எதுவுமே எல்லா விஷயத்தையும் பண்ணணும் இல்லாம அந்த இடத்துல உனக்கு வெறும் காவல், நான் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல ஒரு நல்ல தகப்பனா கணவனா என்ன பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையுமே அங்க அழகா ஆக்சுவலா அதுல மூணு பெண்கள், அந்த மூன்று ஹீரோயின்னே சொல்லலாம், மூன்று பேருக்குமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த முக்கியத்துவம்லயுமே வந்து இந்த விஷயங்கள்லாம் அவ்வளவு இருந்துச்சு. அதுல ஒரு பாட்டுலாம் கட் ஆயிருச்சு. புத்தம்புது பூ பூத்ததோன்னு ஒரு பாட்டு, அது காலம் கருதி கட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. பானுபிரியா அந்த சாங் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை இன்னும் ஒரு ஒரு லெவலுக்கு எலிவேட் பண்ணியே கொடுத்துருக்கும். ஸோ அந்த ஒரு சாங் அதுல அன்றைய காலகட்டங்களே அந்த பாட்டை கேசட்ல இருக்கும், படத்துல அந்த பாட்டு இருக்காது. பானுபிரியா நெத்தியில அந்த பொட்டு வச்சுட்டு கூட்டிட்டு வரும்போது அந்த சாங்கு கட் ஆயிடுச்சு. ஸோ அது இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருந்திருக்கும்.
ஓவராலா அந்த படம்னு பார்க்கும்போது ரஜினியோட எல்லா வெர்ஷனையுமே நம்ம பார்க்கலாம்.
ஆமா,
ஒரு ஆக்ஷனா இருக்கட்டும், இல்ல அவங்க அம்மா கிட்ட பேசுற விதம், அவங்களுடைய காதலியாவா இருந்தாலும் அவங்க கிட்ட அந்த ஒரு ஒரு ஆக்ஷன் மோட்லயே ஒரு ரக்கட் மோட்லயே பேசுறது, அதுவும் வந்து காதல் நிரம்பிய ஒரு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாத ஒரு ஒரு ஆள் பேசுற மாதிரி ஒரு விஷயமா இருக்கட்டும். சோ அது எல்லாமே ஆஹ் இவருடைய நடிப்பு மட்டும் இல்லாம மணிரத்னம் சாருடைய ஒரு டைரக்ஷன்ல இருக்கிறதுனால இந்த படம் ஓவராலா பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ரசிகர்கள் மத்தியில ரொம்ப உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஒரு படமாவும் இருக்கு. சோ இதுக்கப்புறம் வந்து மணிரத்னம் சாரும் ஆஹ் ரஜினி அவர்களும் சேர்ந்து ஒன்னா படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்ட வரைக்கும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கூலி முடிந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து மணி சார் கூட வந்து ரஜினி சார் ஒரு படம் பண்றதா, அது எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்னு தெரியல. தக் லைஃப் ரிலீஸ் ஆன உடனே எனக்கு தெரிஞ்சு இந்த காம்போ ஒன்று கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இண்டஸ்ட்ரிக்குள்ளே பேசிக்கிறாங்க. அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இந்த நெருப்பு இல்லாமல் புகையாதுங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் இல்லாமலாம் இது ஆகாது. கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்டேஜ் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் உண்டு.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு படம் பண்றாங்க அப்படின்னும் போது அது எந்த மாதிரி ஜானர்ல வந்தா நல்லா இருக்கும்? ரசிகர்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து rajini அவர்களை மறுபடியும் இந்த மாதிரி பார்த்தா நல்லா இருக்கும், எங்களுக்கு rajini rajini ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட் வைக்கிற விதமா இந்த படம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும்னு பாக்குறீங்க?
நீங்க மணிரத்னம் சார்ட்ட நீங்க எதையுமே எதிர்பார்க்க முடியாது. நீங்க மணி சார் வந்து கன்னத்தில் முத்தமிட்டால் மாதிரியான ஒரு படத்தை எடுப்பாரு, டக்குன்னு ஓகே கண்மணின்னு ஒரு படத்தை எடுப்பாரு, திருடா திருடான்னு பக்கா கமர்ஷியல் படத்தை எடுப்பாரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா இருவர்னு ஒரு படம் எடுப்பாரு. அவரோட தாட் ப்ராசஸை உங்களால ஜட்ஜ் பண்ணவே முடியாது, சரிங்களா? இப்போ இப்போ rajini சாருக்கு ஒரு கதை சொல்றாரு அப்படின்னா அங்க இவங்க ரெண்டு பேரும் என்னவோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க இல்லையா, அது என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத rajini சார்னாலே ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா மணி சாரோடைய நீங்க வந்து மணி சாரோடைய எல்லா படங்களும் எடுத்துங்களேன், அவர் வந்து ஒரே ஆங்கிள் ஒரே பெர்செப்ஷன்ல எடுக்கவே மாட்டார். ஹை எண்ட் பட்ஜெட்ல ஒரு படம் எடுப்பாரு, டப்பு நோக்கி மாதிரி லோ எண்ட் பட்ஜெட்லயே ஒரு படம் எடுப்பாரு. கதை என்ன டிமாண்ட் பண்ணதோ அதுக்கேற்றாப்புல அவர் மூவ் ஆயிட்டே இருப்பார். எப்பவுமே வந்து அந்த கதையை தாண்டி அவர் வந்து பேன் இண்டியா படம் எடுக்கணும், ஸ்டார்டம்காக படம் எடுக்கணும் இது வரைக்கும் அவர் எடுத்துக்கிட்டது எடுத்தது கிடையாது. ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்துட்டு அவருக்கு கண்டென்ட் கன்வின்சிங்கா இருக்கா அப்படின்னு பார்த்தா எடுத்திருக்காரு. ஸோ இந்த படம் இப்படி ஒருவேளை வந்ததுன்னா நிச்சயமா அது அடுத்த தளபதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பா இருக்காது. அதுல சூப்பர் ஸ்டார் rajini ரொம்ப தெளிவா இருக்காரு, ஒரு தளபதி தான், ஒரு பாட்ஷா தான் அப்படிங்கிறத அவரே சொல்லிட்டாரு. ஆஹ்
அதனால கூட அந்த சந்திரமுகி டூ கூட ஒரு நான் இது இது பண்ண மாட்டேன், மத்த எதுவுமே
மோஸ்ட்லி வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் டூ அவர் ஓகே சொல்றாருன்னா பார்ட் டூல நடிக்கிற சூப்பர் ஸ்டார் பார்ட் டூல நடிக்கிற ஒரே படம் அந்த ஒரு படமா தான் இருக்கும். அதுவுமே பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அது பார்ட் டூல எப்பவுமே அவர் நடிக்கிறதுக்கு இல்லை, பட் நடிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத
அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் சார்?
ஒரு படம் ஒரு அழகா ஒரு படம் ஹிட் அடிச்சிருச்சு, அந்த படத்துக்கு உண்டான முக்கியமான வேல்யூஸ்னு ஒண்ணு இருக்கு. இவ்வளவு வேல்யூஸ் இருந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த படத்தோடைய எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இவ்வளவு இந்த படம் இப்படி நம்ம எதிர்பார்த்தோம், இப்படி வந்துருச்சு, இப்ப இதுல இருந்து அடுத்த வருஷம் எக்ஸ்டெண்டட் வருஷம் நீங்க ஒண்ணு பண்ண போறீங்க அப்படின்னா நாங்க இந்த எதிர்பார்ப்புல இருக்கிறோம் அப்படின்னா அது இதை விட மேல போகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒருவேளை அது இந்த இடத்துக்கு போகாம டவுன்ல இறங்கி இப்படி வந்துருச்சு அப்படின்னா இந்த படத்துக்கும் அடி வாங்கி வருது இல்லையா? எக்ஸாம்பிளுக்கே சொல்றேன், அண்ணாமலைன்னு நினைக்கிறேன். ஆமா, அண்ணாமலை படம் super duper hit. Suresh Krishna sir கூப்பிட்டு, சுரேஷ் நம்ம அடுத்து ஒரு படம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்பதான் பாட்ஷா படத்துக்கு ஒன்றா எல்லா விஷயங்களும் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்ப இடையிலேயே வந்துட்டு வீரா படத்தை பத்தி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வீரா படத்தை இருந்த கதை இருக்கு, இது கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு பேசும்போது சுரேஷ் கிருஷ்ணா சொல்லிட்டாரு, சார் இந்த படம் வேண்டாம், எனக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னா, உங்களை வந்து ரெண்டு பொண்டாட்டிக்காரனா இருந்தால் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, இது வந்து ஒரு காமெடி படம், இதுல பெருசா எதுவுமே இல்லை, கண்டென்ட்டும் பெருசா இல்லை, ரொம்ப வந்து உங்க இருக்கிற அந்த ஸ்டார்டம் வேல்யூ பெருசா எதுவுமே மாசு எதுவுமே இல்லை, இதை எடுக்கிறதுனால பெருசாலாம் போகவும் செய்யாது சார், அதனால இந்த படம் வேண்டாம் சார் அப்படின்னும் போது அவரு rajini சார் என்ன சொன்னாருன்னா, சுரேஷ் அது முக்கியம் இல்லை, வீரா அப்படிங்கிற ஒரு படம், சாரி ஆமா வீராங்கிற அந்த படத்துக்காக முன்னாடி வந்து அண்ணாமலை படம் வந்து ஒரு பெரிய ஹிட் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து பாட்ஷா மாதிரி ஒரு படம் அவங்க இன்னும் எதிர்பார்ப்பாங்க. இப்போ பாட்ஷா மாதிரி ஒரு படம் கொடுக்குறாங்கன்னா இந்த பெஞ்ச் மார்க் வச்சு தான் அதையும் பார்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அது ரீச் பண்ணிருச்சு, ரீச் பண்ணிச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா அது பிரச்சனை தான். ஆனால் இதுக்கு இடையில நம்ம ஒரு லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் கொடுக்குறோம் அப்படின்னா ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பு குறையுது அப்படின்னா நீங்கள் அடுத்து ஒரு படம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது ஹைப் நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து இந்த மெட்டில் இந்த ஸ்கிரிப்ட் எல்லாத்தையுமே முடிச்சு பண்ணப்பட்ட படம் தான் வீரா. வீராவுக்கு அப்புறம் தான் அவங்க பாட்ஷா பண்றாங்க. பாட்ஷா வந்தீங்கன்னா என்ன ஹிட் ஆச்சு, இது ஊரு பட்டி தொட்டி அந்த பாட்ஷா பத்தி ஒரு பத்து வருஷம் எடுத்துட்டாங்க. பாட்ஷா படமே அபிஷியல் ரீமேக் வாங்கி வந்த படம்.
அவருடைய நடிப்புக்காகவே அது பயங்கரமா பேசப்பட்ட ஒரு படமாவே இருக்கு.
அப்போ உங்களுக்கு அவரோட ஸ்ட்ராட்டஜி புரியுதுங்களா? ஏன் அவர் வேண்டான்னு சொல்றாரு அப்படின்னா, ஓவர் ஹைப் வந்து தப்பான ப்ரொஜெக்ஷன்ல கொண்டு போய் விட்டுரும். அது ஆடியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆடியன்ஸ்க்கு ஏமாற்றத்தை கொடுக்கறது வந்து இரநூறுவா லாஸ். அதே மாதிரி அவரை நம்பி போட்டிருக்க விநியோகஸ்தர்கள் இருக்காங்க, திரையரங்கு உரிமையாளர்கள் இருக்காங்க, ப்ரொடக்ஷனு எல்லாரும் இருக்காங்க இல்லையா, ஸ்டேட் ரைட்ஸ் எல்லாரும் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் ஒரு பெரிய அடி தானே சினிமா அப்படிங்கிறது. இந்த சினிமாங்கிறது ஒரு பிஸ்னஸ். ஸோ அந்த பிஸ்னஸும் அடி வாங்கிடக்கூடாது. அதே சமயம் சேஃபாக சேஃப் சைடாகவும் ட்ராவல் பண்ணாலும் எல்லாருக்கும் எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும் அப்படின்னு யோசிக்கும் போது சில விஷயங்களை அதை அவர் அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். அது கூட மெயின் ரீசனாக கூட இருக்கலாம்.
அஹ் இப்போ எல்லாருமே சொல்றது ஒன்ஸ் rajini ரசிகர் ரசிகரா ஆகிட்டா கடைசி வரலும் ரஜினியோட ஃபேனா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அஹ் இப்போ இருக்க தலைமுறை ஃபேன்ஸ்க்குமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கு முக்கியமா காரணமா அஹ் rajini அவர்கிட்ட இருக்க இந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
ஒன்றும் இல்லை, முன்னாடி நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் முடிஞ்ச புதுசில் என்ன மாப்பிள்ளை என்னம்மா சினிமா இனிமா கூட்டு போறாரா, நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு ஒரு பேர் வரும். சினிமா போறீங்களா, என்ன படத்துக்கு போறீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு படத்தை சொன்னா, rajini படம் ஓடுதுல அந்த படத்தை போய் பாருங்க, ஆஹ் போங்க ஜாலியாவது போய் படம் பார்த்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு வந்து rajini பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா அவர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல ஆஹ் ஒரு உத்தம புருஷனா இருக்கிற அந்த ஆக்ட்ரஸ் இருந்த இடத்துல நம்ம வீட்டு பையன் மாதிரி ஒருத்தர் எல்லா வேலையும் பண்ணாலும் இருந்தாலும் வந்து குடும்பத்துக்காக போராடி உழைக்கிறாரு, அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமா அவர் தன்னை தகவமைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஈஸியா எல்லாருடைய மனதுக்கு ரொம்ப நெருக்கமா ஆயிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு படம் வருது அப்படின்னும் போது ஒரு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கையை உள்ள கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து rajini படம் போய் பாருங்க. இப்போ அந்த கப்புள்ஸ் போய் படம் பாக்குறாங்க அப்படின்னா அவங்க படம் பார்த்த உடனே சின்ன குழந்தைகிட்ட வரும்போது என்னன்னா, ஏய் rajini மாதிரி ஸ்டைல் பண்றா, குழந்தை பிறந்தா ஒண்ணு rajini மாதிரி ஸ்டைல் பண்ணு, அது பண்ணு, சீ விடுவேன் சொல்லு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து சொல்லி கொடுக்குறது. அப்போ அதுக்கும் சின்ன வயசுலயே நம்ம அந்த விஷயத்திலேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அடுத்த ஜென்ரேஷன் வளர ஆரம்பிக்கிறாங்க. வளரும் போது வந்து இப்ப காலங்கள் மாறும்போது எல்லாருமே வந்து டூ கே கிட்ஸ் எல்லாருமே rajini சார் யார் அப்படின்னும் போது ஒரு பெரிய The god god of cinema அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் ஒன்று பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, ஓகே இப்போ அவர் படத்துக்கு பிஸ்னஸ் வேல்யூ இதெல்லாம் இப்போ நம்ம பேசுறோம், பிஸ்னஸ் அதெல்லாம் இந்த நடிப்பு ஸ்டைலு இது எல்லாத்தையும் தாண்டி இப்போல்லாம் திரும்ப வந்து அவங்களுக்குள்ள என்னன்னா ரஜினினாலே வந்து ஒரு பெரிய பவர் மாசுப்பா அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் அவங்க மைண்ட்ல டிஃபால்ட்டாக செட் ஆயிடுச்சு.
ஸ்ட்ராங்கா
ஸோ அதுக்காக தான் இந்த வார்த்தைகள். ஒன்ஸ் rajini ஃபேன்ஸ் ஆகிட்டீங்கன்னா ஆல்வேஸ் வர rajini ஃபேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அவர் யாருமே ஹர்ட் பண்ணியும் பேசல, எதுவுமே பண்ணவே இல்லை. அவர் உண்டு அவர் வேலையை உண்டுன்னு இருக்காரு, எல்லாருக்கும் ஒரு மரியாதை இருக்காரு.
அவர் அவர் பாட்டு தன்மையா இருக்கிற விஷயம்.
அவர் உடல் சரியில்லாமல் இருந்தப்ப கூட வந்து எனக்காக ப்ரேயர் பண்ண இந்த ரசிகர்களுக்காக நான் திருப்பி வந்து ஒரு நாள் பிறந்தநாள் கொண்டாடுறேன் அப்படின்னு அவங்களுக்காக ஒரு நாள் நின்று சாமி கும்பிட்டு பிறந்த நாளும் கொண்டாடினார் இல்லையா? அதுதான் அவருடைய மனிதத்தன்மை. அவருடைய வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் அவருடைய உழைப்பையும் தாண்டி அவரு மற்றவங்க மேல வச்சிருக்கிற மரியாதை.
அப்போல இருந்து இப்போ வரலும் அவருடைய நடிப்பு அப்படின்றது ஒவ்வொரு படங்களுக்கு வேற வேற மாதிரி அந்த கதைகளுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டது கூட ரசிகர்கள் மத்தியில இவர் இவ்ளோ கொண்டாடுறதுக்கு ஒரு விஷயமாவும் நம்ம பார்க்கப்பட வேண்டியதாகவும் இருக்கு.
அது ஓகே, சில இடங்கள்ல அவர் வந்து பிஸ்னஸாக தான் பார்த்துட்டாங்க. எல்லா இடத்துலையுமே பிஸ்னஸாக தான் பார்த்தாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அவரை நடிகராக பார்த்தாங்க. எக்ஸாம்பிள் சொன்னால் பா ரஞ்சித் கபாலி படத்தில் ஒரு நடிகராக அவரை பார்த்தாரு, அதை பிஸ்னஸாக அவர் பார்க்கல. படம் விமர்சன ரீதியாக என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். பட் அது வந்து rajini சார் அப்படி ஒரு rajini சார் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நடிகர் rajini நம்ம பார்த்துருப்போம். இப்போ தளபதியில் எடுத்துக்கோங்க, புது கவிதைன்னு ஒரு படம் எஸ்பி முத்துராமன் சார் எடுத்திருப்பார். அதுல எல்லாம் வந்து அவருடைய நடிப்பு வேற மாதிரி இருந்திருக்கும். முள்ளும் மலரும்ல எடுத்துக்கோங்க, மகேந்திரன் சார் ஒரு வித்தியாசமான, அதெல்லாம் ஆரம்ப காலகட்டங்கள்ல rajini சார் பெருசா வளராம இருந்தாலும் நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணப்பட்ட படங்கள். ஆனா அவர் ஒரு பெரிய ஸ்டார் வெளியில இருந்ததுக்கப்புறம் எங்கேயாவது அத்திப்பு புத்த மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர்கிட்ட இருக்கிற நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிற அவர் ஆதங்கத்தை எங்க எப்படி சொல்லியிருந்தாரு தெரியுங்களா? ஒரு மேடையில ஆஹ் அந்த மேடையில போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் நான் தமிழ் இதெல்லாம் ரொம்ப கம்யூனிஸ்ட் என்னென்னமோ பேசிட்டு, இப்போ என்னை வந்து மேடையில நடிக்க கூப்பிட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் வந்து நடிச்சு நடிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா மேடை நாடகம் ஸ்டேஜ் பிளே அப்படிங்கும்போது அங்க இருக்கிற நூறு ஆடியன்ஸுக்கும் வந்து நீங்க லைவா நடிச்சு காமிக்கணும். அப்போ அவருக்கு நடிப்பு தீனி, நடிப்புல ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்க அதில் புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல நான் நடிச்சு காட்டுறேன். அதே மாதிரி அங்க நிறைய ரிஹர்சல் பண்ணணும், இந்த டேக்லாம் கிடையாது, அப்படியே வந்து ப்ளே பண்ணி ஆகணும். ஸோ அவருக்கு அந்த நடிப்பு ஆர்வம் அந்த அளவுக்கு இருக்கு. அதுக்கு தீனி போடுற மாதிரி இங்க கண்டென்ட் ஏதாவது ஒன்று அமைஞ்சிருச்சு அப்படின்னா மனுஷன் பூந்து விளையாடுவார்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு rajini அவர்கள எப்படி இந்த அளவுக்கு ஒரு ரொமான்டிக்கான ஒரு இது பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு படமா வந்து அந்த ஜானி படம் வந்து நான் பாக்குறேன்.
ம்.
ஆஹ் ஸ்ரீதேவி மேம் கூட வந்துட்டு அவங்க ஒரு சும்மா ஒரு லுக்கு, ஒரு ஸ்மைலோ, அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ரொம்ப லவ்விங்கா ரொம்ப கெமிஸ்ட்ரியா இதா பார்க்காம ஒரு நார்மலா ஒரு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது அப்படின்றத அவரு நல்லாவே அவங்களுடைய முக பாவனையில வந்து காட்டியிருப்பாரு.
ம்.
எப்படி இவரால இந்த அளவுக்கு இது பண்ண முடியுது அப்படின்னு நான் வந்து ஆச்சரியப்பட்ட படமா ஒரு அந்த படம் பாக்குறேன். நீங்க ஆச்சரியப்பட்ட படமா எந்த படம் பாக்குறீங்க?
நிறைய படம் இருக்கே, நான் என்ன படம் சொல்றது?
உங்களுக்கு பிடிச்சது எது வேணாலும் சொல்லுங்க.
எனக்கு பிடிச்சது எது வேணாலும் சொல்லணும்னா படிக்காதவன் படம் ரொம்ப பிடிக்கும். படிக்காதவன் படம் ஏன் பிடிக்கும் அப்படின்னா, அது வணிக ரீதியான சினிமாவா இருந்தாலுமே கூட அப்போ இப்போ எப்பவுமே வந்து நடிகர் திலகம் சிவாஜி சாருக்கு ஈக்குவலாட்ட யாருனாலையுமே நடிக்க முடியாது. ஆனால் அந்த படத்துல ரெண்டு பேருமே வந்து பயங்கர போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் சிவாஜி சார் ஸ்கோர் பண்றாருன்னா இன்னொரு பக்கம் rajini சார் ஸ்கோர் பண்ணியிருப்பார். இன்னொரு பக்கம் இந்த ரொம்ப ஃபேவரேட்டான பாட்டு அந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் சாங், நம்மளாம் ரொம்ப சோகத்தில் இருக்கோம்னா அந்த பாட்டை போட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி அந்த படத்துல பாசம் அதையும் தாண்டி அந்த பாசத்தையும் தாண்டி ஒரு நல்ல நடிப்பு, ரொம்ப பிடிக்கும் அந்த படம்.